قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வாசித்து பழகலாம் வாங்க என்பதனுடைய அடுத்த பதிவாகிறது. சிஹத்துல் ஹதீசி பி சிஹத்தில் கஷ்பி. சிஹத்துல் ஹதீஸ், ஹதீஸினுடைய நம்பகத்தன்மையாகிறது. பி சிஹத்தில் கஷ்பி, கஷ்பினுடைய நம்பகத்தன்மையை கொண்ட ஆனது. கஷ்பு அப்படின்னா நமக்கு தெரியும், அகப்பார்வை அப்படின்னு அர்த்தம் சொல்லுவாங்க. ஹதீஸினுடைய நம்பகத்தன்மை கஷ்பு என்கிற நம்பகத்தன்மையினால் அது தெளிவானது அப்படிங்கிற ஒரு பாடம். கால அஷேக் முஹையத்தீன் இப்னுல் அரபி ரதியல்லாஹு அன்ஹு. இங்கே முஹையத்தீன் இப்னு அரபி அப்படின்னு உண்டு, இப்னுல் அரபி அப்படின்னு உண்டு. இங்கே சொல்லப்பட்ட நபர் இப்னுல் அரபி, இவங்க ஒரு பெரிய முஹத்தீஸ். ஆனால் இப்னு அரபி அப்படின்னு சொல்லுவாங்க, முஹையத்தீன் இப்னு அரபி. அந்த அரபியில் அல் இல்லாமல் வரும்போது அவங்க ஒரு பெரிய ஆன்மீகத்தினுடைய தவூஃபில் மிகப்பெரிய இறைநாணின்னு சொல்லுவாங்க. ஹுசூசுல் ஹிக்கம் அப்படிங்கிற ஒரு பெரிய தசவுஃப் ஆன்மீகத்தினுடைய கிதாப் எழுதினவங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்போ இங்கே சொல்லப்பட்டவங்க முஹத்திஸான முஹையத்தீன் இப்னுல் அரபி ரதியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, இன்னஹு பலகனி அனின் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இடத்துல நம்ம இன்னஹுன்னு படிக்கிறோம், நமக்கு சட்டம் தெரியும். காலங்கிற ஃபேலுக்கு பின்னாடி வரும்போது நம்ம அண்ணன்னு படிக்கக்கூடாது, இன்னன்னு படிக்கணும். அலிமாங்கிற ஃபேலுக்கு பிறகு வரும்போது அண்ணன்னு படிக்கணும். இங்கே கால ஷேக் அதுக்கு பின்னாடி வந்ததுனால இன்னஹு பலகனி அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியை தொட்டும் எனக்கு ஒரு விஷயம் எத்தியது. விஷயம் அன்ன மன்கால லா இலாஹ இல்லல்லாஹு சபஈன அல்ஃபன், எந்த ஒரு மனிதர் 70,000 முறை லா இலாஹ இல்லல்லா என்கிற கலிமாவை சொல்கிறாரோ, குஃபிர லஹு, அவருக்கு பாவமெல்லாம் மன்னிக்கப்படும். ஒமன் கீல லஹு குஃபிர லஹு ஐலன், அல்லது யாருக்காக அந்த லா இலாஹ இல்லல்லா சொல்லப்பட்டதோ குஃபிர லஹு ஐலன், அவருக்கும் பாவம் மன்னிக்கப்படும் என்கிற அந்த ஹதீஸை இவர்கள் கேட்கிறார்கள்.
70,000 முறை லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னால் அவருக்கு பாவம் மன்னிக்கப்படும், அல்லது யாருக்காக அந்த கலிமா சொல்லப்பட்டதோ அந்த மனிதருக்கு மன்னிக்கப்படும் அப்படிங்கிற ஹதீஸ் எனக்கு கிடைச்சிச்சு. ஃபகுன்து தகர்த்து அத்தஹ்லியத்தை, அந்த தஹ்லியத்னா லா இலாஹ இல்லல்லா, அதனுடைய சுருக்கம் தான் தஹ்லியத். லா இலாஹ இல்லல்லா என்கிற கலிமாவை நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன். பில் அததில் மருவியி, ரிவாயத்து செய்யப்பட்ட அந்த எண்ணிக்கை அளவிற்கு லா இலாஹ இல்லல்லா என்ற அந்த திக்கரை நான் செய்து கொண்டே இருந்தேன். மின் கைரி அன் அன்விய, நான் நீயத்து வைக்காமலேயே, லி அஹதின் பில் ஹுசூசி, குறிப்பிட்டு எந்த ஒரு நபருக்கும் அதை நான் ஓதுகிறேன் என்பதாக நீயத்து வைக்காமலேயே நான் அந்த திக்கரை நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன். பல் அலா வஜிகில் இஜ்மாலி, யாருடைய பெயரையும் குறிப்பிடாமல் மூடலாக நான் பொதுவாகவே அந்த திக்கரை நான் செய்து கொண்டே இருந்தேன். இப்படி இருக்கக்கூடிய நிலையில் ஃபஹலர்த்து துஆமன் மா பஅதில் அஸ்ஹாபி, என்னுடைய சில தோழர்களோடு உணவு சாப்பிடுவதற்காக வேண்டி நான் அமர்ந்தேன். ஒஃபீஹிம் ஷாப்புன் மஷ்ஹூரும் பில் கஷ்ஃபி, அந்த சபையிலே ஒஃபீஹிம் ஷாப்புன் ஒரு வாலிபர் இருந்தார். மஷ்ஹூரும் பில் கஷ்ஃபி, கஷ்ஃபை கொண்டு பிரபலியமாக்கப்பட்ட ஒரு வாலிபர் இருந்தார். ஒரு அகப்பார்வையோடு பார்க்கக்கூடிய ஒரு வாலிபர் இருந்தார் அந்த உணவினுடைய சபையிலே. ஃபைதன் ஹுவஃபி அஸ்னாயில் அக்கிலி, நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஹுவஃபி அஸ்னாயில் அக்கிலி, சாப்பிடக்கூடிய அந்த இடையிலேயே அதுகரல் புகா, சப்தமிட்டு அழுகிறாரு. என்னன்னு தெரியல, அழுவ ஆரம்பிச்சிட்டார் அந்த வாலிபர், கஷ்பை கொண்டு பார்க்கக்கூடிய ஒரு வாலிபர். ஃபசால்துஹு அனி சபபி, அவர் எதற்காக வேண்டி அழுவுகிறார் என்பதாக அவரிடத்திலேயே நான் காரணம் கேட்டேன். ஃபகால, அந்த வாலிபர் சொன்னார், அரா உம்மி ஃபில் அதாபி, என்னுடைய தாயாரை அதாபிலே நான் பார்க்கிறேன், வேதனை செய்யப்பட்டவராக என் தாயாரை நான் பார்த்தேன் என்பதாக அந்த வாலிபர் சொல்கிறார். தன் தாய் மௌத்தானதுக்கு பிறகும் என்ன ஹாலத்தில் இருக்கிறார்கள், என்ன நிலைமையில் இருக்கிறார்கள் என்கிற விஷயத்தை நான் பார்த்து அழுவுகிறேன், அதாபில் இருக்கிறார்கள் என்பதாக அவர் சொன்னபோது ஃபவஹபத்து ஃபி பாத்தினி, என் உள்ளத்திலேயே நான் அதை ஹிபத்தாக்கினேன். சவாபத் தஹ்லியத்தில் மதுக்கூரத்தி லகா, சவாபத் தஹ்லியத்தில் மதுக்கூரத்தி, மேல் சொல்லப்பட்ட இந்த லா இலாஹ இல்லல்லா என்பதனுடைய அந்த சவாபை என் உள்ளத்திலேயே நான் ஹிபத்தாக்கினேன். லஹா, அந்த தாயாருக்கு, அந்த வாலிபருடைய தாயாருக்கு நான் ஹிபத்தாக்கிட்டேன். அவர்கிட்ட நான் இதை சொல்லலை. ஃபலஹிக்க, அவர் அடுத்து பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டார். வக்கால, இப்போ நான் கேட்டேன், என்ன ஆச்சுன்னு நான் கேட்டேன். ஃபலஹிக்க, அவர் கால சொன்னார், இன்னி அராஹா, இப்போது அந்த பெண்மணியை, என் தாயாரை நான் பார்க்கிறேன். அல் ஆன ஃபி ஹுஸ்னில் மஆபி, நல்ல ஒதுங்கும் இடத்திலே நான் அவர்களை பார்க்கிறேன். இப்போ என்னுடைய தாயாருக்கு அதாபெல்லாம் நடக்கலை, ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை அந்த வாலிபர் சொல்கிறார். வக்கால ஷேக், அப்போ சொல்கிறாங்க, முஹியுத்தீன் இப்னுல் அரபி ரதியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, ஃபஅரஃப்து, எனவே நான் அறிந்து கொண்டேன், சிஹத்தல் ஹதீசி பி சிஹத்தி கஷ்பிஹி, ஃபஅரஃப்து, நான் அறிந்து கொண்டேன், சிஹத்தல் ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆக அந்த வாலிபரினுடைய அந்த அகப்பார்வையினுடைய நம்பகத்தன்மையை கொண்டு நபியினுடைய ஹதீஸினுடைய நம்பகத்தன்மையை நான் நன்றாக அறிந்து கொண்டேன். அப்போ ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸ் உண்மையாயிட்டு, இப்படி ஓதினாலோ அல்லது யாருக்கு ஓதப்பட்டதோ அவங்களுக்கு பாவம் மன்னிக்கப்படும் அப்படிங்கிறத அந்த வாலிபரினுடைய கஷ்பை கொண்டு நான் அறிந்து கொண்டேன், அகப்பார்வையை கொண்டு நான் அறிந்து கொண்டேன். வசிஹத்த கஷ்பிஹி பிசிஹத்தில் ஹதீஸ், ஹதீஸினுடைய நம்பகத்தன்மையை கொண்டு அந்த வாலிபருடைய அந்த கஷ்பினுடைய நம்பகத்தன்மையையும் நான் அறிந்து கொண்டேன். அப்போ இவருக்கு ஒரு அகப்பார்வை இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் ரசூலுல்லாஹினுடைய ஹதீஸை கொண்டு அந்த வாலிபரினுடைய அந்த அகப்பார்வையை நான் நம்பினேன், அறிந்தேன் என்பதாக அந்த வரலாறை அவர்கள் பதிவு செய்து முடிக்கிறார்கள்.
ஆக இந்த வரலாறிலிருந்து நமக்கு ஒரு விஷயம் புலப்படுகிறது. 70,000 முறை ஓதப்பட்டால் அவருக்கும் பாவம் மன்னிக்கப்படும், யாருக்காக ஓதப்படுகிறதோ அவருக்கும் மன்னிக்கப்படும். ஆக நாம் நம்முடைய பெற்றோர்களுக்கு, நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு, உறவினர்களுக்கு நாம் செய்யக்கூடிய அந்த வெகுமதி, அந்த அன்பளிப்பு இப்படியும் இருக்கலாம். நிச்சயமாக இதன் மூலமாக அல்லாஹு தஆலா அவர்களுடைய பாவத்தையும் மன்னிப்பானாக, நம்முடைய பாவங்களையும் மன்னிப்பான்.